ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட எபிரேயர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது. மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனத்தில் கூட பொறுமை குறித்து இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. எதற்கு நாம் பொறுமையாக இருக்க வேண்டும் என்றால், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில தேவன் வாக்கு பண்ணினார். அதை பெறும்படிக்கு அவர் மிகவும் பொறுமையாக இருந்து அந்த ஆசீர்வாதத்தை அவர் பெற்றுக்கொண்டார். அதுபோல உங்களுடைய வாழ்க்கையில் அநேக வாக்கு தத்தங்களை தேவன் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். வேதத்தில் அநேக வாக்கு தத்தங்கள் உண்டு. அந்த வாக்கு தத்தத்தை நாம் பெறும்படிக்கு பொறுமையோடு கூட இருக்க வேண்டியது மிக அவசியமாக இருக்கிறது. பொறுமை இல்லை என்றால் நாம் எந்த காரியங்களையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. பொறுமையாக இருக்கிறவர்கள் தான் பல ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். அன்னாளுடைய வாழ்க்கையில் அவள் பொறுமையாக இருந்தால் அவளும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாள். ஆபிரகாம் பெற்றுக்கொண்டார், யோபு பெற்றுக்கொண்டார். அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பொறுமையாக இருக்கும்போது தேவன் வாக்கு பண்ணியிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களையும் நம்முடைய வாழ்க்கையில நாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு பொறுமை மிக அவசியமாக இருக்கிறது. பொறுமையோடு கூட நாம் தேவனுடைய சித்தத்தையும் செய்ய வேண்டும் என்று இந்த வேத வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமையாகவே நீங்கள் தேவனுடைய சித்தத்தை செய்து பொறுமையோடு கூட தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறதை பெறும்படிக்காக ஆபிரகாமை போல நீங்கள் பொறுமையாய் காத்திருங்கள். பொறுமை என்பது மிக அவசியமாக இருக்கிறது. பெருமை உள்ளவனுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். பொறுமை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார் என்று வேதத்தில் அநேக இடங்கள் எழுதப்பட்டிருக்கு. அது மாத்திரமல்ல, பிரசங்கி புஸ்தகத்துல ஏழாம் அதிகாரத்துல கூட சொல்லப்பட்டிருக்கிறது, பெருமையுள்ளவனை பார்க்கிலும் பொறுமையுள்ளவன் உத்தமன் என்று அந்த வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கு. அதுபோல பெருமைகளை காட்டிலும் பொறுமையாய் இருப்பது மிக அவசியமான ஒன்று. அதிலே அநேக ஆசீர்வாதங்கள் உண்டு, அநேக நன்மைகள் உண்டு. அநேக காரியங்களை தேவன் நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வதற்கு நாம் பொறுமையோடு கூட காத்திருக்க வேண்டும். எல்லா எல்லாவற்றிலும் எல்லா நேரத்திலும் நீங்கள் பொறுமையாக இருந்து பாருங்கள். மிகவும் ஆசீர்வாதமான வாழ்க்கை உங்களுக்கு உண்டு. அப்படி பொறுமையா இருக்கிறவர்களை வேதவசனம் உத்தமர்கள் என்று சொல்லியிருக்கிறது. உத்தமர்கள் மிகவும் பொறுமையாக இருப்பார்கள். ஆபிரகாம் உத்தமனாய் இருந்து அவர் பொறுமையா இருந்து அவருக்கு வாக்கு பண்ணினதை அவர் பெற்று கொண்டிருக்கிறார். யோபு பொறுமை உத்தமனும் சன்மார்க்கனும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல நாம் உத்தமர்களாக இருக்கிறோம் என்றால் பொறுமை நம்முடைய இருதயத்தில் இருக்கும். உத்தமர்களாக இருக்கும்போது மெய்யாகவே அந்த பொறுமையை தேவன் நமக்கு கொடுக்கிறார். பொறுமையாக இருக்கும்போது நீங்கள் உத்தமர்களாய் மாறுவீர்கள். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஒவ்வொரு நாளிலும் பொறுமையாக இருக்க வேண்டும் என்று அநேகர் அந்த பொறுமை அநேகருக்குள்ள இந்த குணாதிசயம் இல்லாமல் போய்விடுகிறது. அநேகர் ஆசீர்வாதத்தை இழந்து விடுகிறார்கள். ஆனால் பொறுமையாக இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் ஆசீர்வாதங்களை கொடுக்கிறவராக இருக்கிறார். வாக்குத்தத்தத்தை தேவன் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு ஒவ்வொரு நாளிலும் அநேக இடங்களில் வாக்குத்தத்தங்களை நீங்கள் கேட்கிறீர்கள், வேதத்தில் கேட்கிறீர்கள், வாசிக்கிறீர்கள். ஆனால் அந்த ஆசீர்வாதத்தை வாக்கு பண்ணியிருக்கிறது தேவன் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை நம்முடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்வதற்கு மிகவும் பொறுமையாக இருந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுபோல் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அவசரப்படாதபடிக்கு பொறுமையாக இருந்து தேவன் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை, உங்களுக்கான வாக்குத்தத்தங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக பொறுமையோடு இருந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் ஆண்டவரே வாக்குத்தத்தங்களை வேதத்தில் அநேக வாக்குத்தத்தங்களை வைத்திருக்கிறார். அதை பெறும்படிக்கு நாங்கள் உம்முடைய சித்தத்தை செய்து பொறுமையோடு காத்திருந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த வார்த்தை கொடுத்ததற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு இருதயங்களும் பொறுமையாக இருந்து உம்முடைய வாக்கு வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ளும்படியான கிருபைகளை நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுங்க. உம்முடைய சித்தத்தை செய்து ஆசீர்வதிக்கப்பட நீர் உதவி செய்யுங்க. பிரசங்கி புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் பெருமையுள்ளவனை காட்டிலும் பொறுமையுள்ளவன் உத்தமன் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த வார்த்தையின் பிரகாரம் நாங்கள் உத்தமர்களாய் பொறுமையாய் இருந்து உம்முடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து எங்கள் வாழ்க்கையில பொறுமையை இன்னும் நீர் எங்களுக்கு கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.